Hi friends, welcome to Nithra Dhruv channel. இன்றைக்கி நம்ம நல்லா மொறு மொறுன்னு உளுந்த வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எண்ணெயே குடிக்காமல் பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போது இப்போ உளுந்த வடை பண்ணுறதுக்கு நான் இந்த கப்பில் தான் உளுந்தை அளந்து எடுத்திருக்கேன். இதில் ஒன்றரை கப் அளவுக்கு நான் அளந்து எடுத்திருக்கேன். கிராம் கணக்கில் முந்நூறு கிராம் வரும். இப்போ இந்த உளுந்தை வந்து ஒரு வாட்டி நல்லா அலசிட்டு ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியை நாம் வடிச்சிட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நான் கிரைண்டரில் தான் அரைச்சி எடுத்திருக்கேன். மிக்சியில் அரைக்கிறதா இருந்தால் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். உளுந்தோட கொஞ்சமாக தண்ணி தெளித்து மட்டும் சேர்த்தா போதும், அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ இதோட ஒரு பெரிய பல்லாரி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு மிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக இஞ்சியும் சேர்த்துக்கலாம். நான் உளுந்தை அரைச்சி எடுக்கும்போதே அதுக்கு தேவையான உப்பை சேர்த்துட்டேன். இப்போ இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதோடவே பத்து மிளகும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். அரிசி மாவு வந்து நம்ம ஜாஸ்தியாக சேர்த்துறக்கூடாது. முந்நூறு கிராம் உளுந்துக்கு இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்தா போதும். நம்ம அரிசி மாவு சேர்க்குறதுனால உளுந்து வந்து எண்ணெய் குடிக்காமல் நல்லா வரும். உளுந்தையும் ஆட்டி எடுத்ததுமே வடை செய்துருங்க. இல்லாட்டி ரொம்ப நேரம் வச்சோன்னா அதுவும் எண்ணெய் குடிக்கும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. கையில் இந்த மாதிரி தண்ணி தொட்டுட்டு மாவை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி சென்டரில் ஒரு துவாரம் போட்டு அப்படியே போட்டுடலாம். உங்களுக்கு ஒரே கை வச்சு போட வரலைன்னா இன்னொரு கையில் கொஞ்சமாக தண்ணி நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு மாவை எடுத்து வச்சு இதே மாதிரி வடை தட்டி போட்டுக்கோங்க. தண்ணி நனைச்சி நம்ம வடை தட்டும்போது கையில் மாவு வந்து ஒட்டாமல் வரும். இதுக்கு வந்து தீ வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே தான் எரியணும். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருந்ததுன்னா வெளியே வந்து கரிஞ்சிரும், உள்ளே வேகாது. இப்போ வடையை வந்து நல்லா மாற்றி மாற்றி விட்டு பொரிய விட்டு எடுத்துக்கலாம். வடை நல்லா வெந்துடுச்சு, எடுத்துடலாம். பாருங்கள், இதை நான் பிச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி கையில் வந்து எண்ணெய் எதுவுமே ஒட்டி இருக்காது. பாருங்கள், நல்லா வெளியே மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. நீங்களும் வடை இதே மாதிரி வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.